ஆ சரிம்மா, பேர பிள்ளைங்களையும் கூட கூப்பிட்டு வந்துருமா. ஆ சரிம்மா, சரி சரி, ஆ வச்சிடுறேம்மா. சீதா, சீதா.
ஆ சொல்லுங்க அத்தை.
ஆமா, வாணி வராளாம்.
என்னத்த சொல்றீங்க?
மாப்பிள்ளையும் கூட்டிட்டு வராளாம்.
அப்படியா? பசங்க?
ஆஹ் பசங்களையும் கூட்டிட்டு வரான்னு தான் நினைக்கிறேன்.
ஐயோ பரவாயில்ல அத்தை, பரவாயில்ல அத்தை.
அவளுக்கு பிடிச்சதெல்லாம் சமைக்கணுமா.
ஆ சரிங்க அத்தை, நீங்க அவருக்கு கால் பண்ணுங்க, என்னென்ன தேவையோ ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க. நான் அதுக்குள்ள சமையல் வேலையை பாக்குறேன். சீக்கிரம் பாக்குறேன்.
ஆ சரிம்மா, சரி. என்ன இவன் போனே எடுக்க மாட்டான். இன்னொரு வாட்டி போட்டு பாப்போம் எடுக்கிறான். நான் மறுபடியும் பிஸி ஆகுறான் இவன். ஒரு அவசரத்துக்கு போனை போட்டா எடுக்க மாட்டான். இன்னொரு வாட்டி போட்டு பாப்போம்.